அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரிஷபராசிக்கும் மேஷராசிக்கும் குரு பலன் இருக்குது. அது குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்குது. அதை பார்க்க பார்க்குறது நல்லது. இப்போது இந்த பதிவில் இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பங்குனி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி மறுநாள் காலையில் ரெண்டு இருபத்தி மூணு வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம் இரவு பத்து முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஆயில்யம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. ஏகாதசி விரதம், பெருமாள் வழிபாடு இன்றைக்கி நல்ல பலனை தரும். இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா சுபமுகூர்த்த நாளாகவும் இருக்குது. சுப காரியங்களை செய்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை காலையில் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை, யமகண்டம் காலையில் ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை, நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோம்னா பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி கிரகநிலைகளில் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு மாற்றமும் பெருசாக இல்லை. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு இருபதுக்கு இருக்குது. கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசியில் குருவும் கன்னி ராசியில் கேதுவும், மற்றபடி ஆறு கிரகங்களும் சந்திரனை தவிர்த்து ஆறு கிரகங்களும் மீன ராசிலையும் கும்பராசிலையும் இருக்காங்க. அதனால் பெரிய ஒன்றும் பாதிப்பு இல்லை, நல்லாவே இருக்கும் இந்த நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஆர்வம், ரிஷப ராசிக்கு சிநேகிதம், மிதுன ராசிக்கு ஜெயம், கடக ராசிக்கு எச்சரிக்கை, சிம்ம ராசிக்கு ஆரோக்கியம், கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு இரக்கம், விருச்சிக ராசிக்கு தோல்வி, தனுசு ராசிக்கு உதவி, மகர ராசிக்கு சுகம், கும்ப ராசிக்கு சிக்கல், மீன ராசிக்கு மறதி. ஒரு அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவும் எல்லா ராசிக்கும் கலந்ததான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சின்னதாக வேலை விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நினச்ச காரியம் நிறைவேறதில் சின்னதாக தடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகள் உதவி வந்து நல்ல ஒரு லாபத்தை ஏற்று கொடுக்கும். உறவினர்கள் வந்து உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமாக இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் உங்களை வச்சுக்கிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திட்டமிட்டு பணியாற்றுறது நல்லது. பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருந்தாலும் உங்களோட கவனத்தை இழக்காமல் உங்களோட வேலைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி சிறந்த நாளாக இருக்கும். இல்லைன்னா வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரணையாகவும் அன்பாகவும் அவங்க கூட பழகிறது, துணைக்கிட்ட பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வருமானத்துக்கு வரவுக்கு கொஞ்சம் குறைய கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் செலவுகளை கண்காணிக்கிறது அவசியமாக இருக்கும். செலவுகளை சமாளிக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சிகிச்சை மேற்கொள்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தோட வெளியில் போகிற வாய்ப்புகள் இருக்குது. வெளிவட்டார நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். கூட பிறந்தவங்க வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் இருக்குது. புதிய பொருட்சேர்க்கை இன்றைக்கி இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் இன்றைக்கி வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்குது. சிறப்பான ஒரு நாள். அதே மாதிரி உங்ககிட்ட ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட எதிர்காலத்தை சுய முன்னேற்றத்தில் நோக்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பல வெற்றிகள் தேடி வரும். உங்களோட கடினமான வேலைகளை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கிற ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட கலகலப்பாக பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதனால் உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும், அணுகுமுறை இருக்கும், அந்யோன்யம் இருக்குது, அன்பு பாசம் எல்லாமே இருக்குது. அதனால் நல்ல ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பணம் அதே மாதிரி புழக்கமும் அதிகமாக இருக்குது. புதிய முதலீடு செய்கிறதுக்கு இன்றைக்கி திட்டமிட்டு செய்கிறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு, அதாவது ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய நாள் இல்லை. இன்றைக்கி நாளை நல்லபடியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பத்த பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சின்னதாக மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் பயணங்களால் அலைச்சல் டென்ஷன் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள்கிட்ட மாட் மாறுபட்ட கருத்துக்களை தோன்றும். கூட வே வேலை செய்கிறவங்கள இன்றைக்கி அவங்க மூலியமாக அனுசரித்து போனீங்கன்னா பணி சுமை குறையும். கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பாராத உதவிகள் இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. என்ன நாளை தள்ளுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி நாளை சிறந்த முறையில் திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடம் கொஞ்சம் சூழ்நிலை சரியானதாக இல்லை, பணி சுமை அதிகமாக இருக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு திட்டமிட்டு வேலை செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. முதல்ல சொன்ன மாதிரி இன்றைக்கி நாளை அமைதியாக கொண்டு போகிறது அவசர அவசியம். தேவையில்லாத குடும்ப பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக புரிதலுக்கு கொஞ்சம் மாறுபட்டு சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி எந்த செயலையும் முழு ஈடுபாட்டோட செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நல்லா இருக்கும். உங்களோட முயற்சிகளுக்கு உறவினர்கள் வழி வழியில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். சேமிக்கிற அளவுக்கு இன்றைக்கி வருமானம் நல்லாவே இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பதவி உயர்வுகள் அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறது நல்லது. குறிப்பாக இசை கேட்குறதோ இல்லைனா சினிமா பார்க்குறதோ இல்லைனா பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபட்டிங்கன்னா இன்றைக்கி நாளை நல்லபடியாக கொண்டு போக முடியும். வேலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்குது. ஆனாலும் திட்டமிட்டு வேலை செய்கிறதுனால வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும், கவலை இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பதட்டமோ மனசில் குழப்பமோ இருந்ததுன்னா துணைக்கூட கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து பேசி மகிழ்ச்சியோட நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவுகள் இருக்குது, சேமிக்கிற அளவுக்கு வருமானம் வந்தாலும் செலவுகள் அதுக்கு மேலே வரா மாதிரி இருக்குது. உங்களோட செலவுகளை எதிர்கொள்கிறதுக்கு கண்டிப்பாக சேமிப்பை முக்கியமாக பார்க்குறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் வருத்தத்தை தரும் நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தேவையில்லாத மனஸ்தாபங்களை தவிர்க்க எல்லாரையும் குடும்பத்தாரையும் வேலை செய்கிற இடத்துலையும் அனுசரித்து போகிறது நல்லது. வாகனங்களால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அயராத உழைப்பு அது செஞ்சிங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தெய்வ வழிபாடு இன்றைக்கி நல்ல ஒரு பலனை தரும். உங்களை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி வலிமையும் உறுதியும் அவசியமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட செயல்களில் எல்லாத்துலேயும் கவனத்தோடவும் தைரியத்தோடவும் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வேலைகளை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பணிகளை ப்ரையாரிட்டைஸ், அதாவது முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்டு செய்கிறது நல்லது. ஷெட்யூல் போட்டு நீங்கள் இன்றைக்கி வேலை செய்கிறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில அசௌகரியமான உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உறவை வலுவாக்கிறதுக்காக உங்களோட அணுகுமுறையில் சின்ன சின்ன மாற்றங்களை துணைக்கிட்ட காமிக்கிறது நல்லது. அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வர வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் பொறுப்போட இன்றைக்கி வந்து உங்களோட செலவுகளை சமாளிக்கிறது அவசியமாக இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத கவலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களோட இருந்த க மனக்கசப்பு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். உத்தியோக ரீதியான பயணங்களில் வருமானம் அதிகமாகும். வீட்டு தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே சு சுமூகமாக நடந்து முடியும். கடினமான வேலைகளை கூட ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. இன்றைக்கி மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். மனசில் குழப்பம் எதுவும் இருக்காது. முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி சுயமாக சிந்திச்சு செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திட்டமிட்டு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்வீங்க. அது உங்களோட மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டையும் அங்கீகாரமும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதலோட அதிகமான ஒரு உறவு இன்றைக்கி நல்லா இருக்குது. ரெண்டு பேரும் பொருத்தமான ஜோடியாக எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெளியில் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சின்ன அளவில் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அது உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. இருந்தாலும் பார்த்து செலவு பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கள் நல்லாவே இருக்குது. இவ்வளோ நாள் கொஞ்சம் சிக்கல்கள் இருந்தது, இப்போ எல்லாமே சரியாகும். குடும்பத்துலேயும் பிரச்சனைகள் நீங்கி மன நிம்மதி ஏற்படும். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களால நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கு சூழ்நிலை அமையும். இன்றைக்கி உங்ககிட்ட நிறைய நம்பிக்கை நல்லாவே இருக்குது. தைரியமும் உறுதியும் நல்ல ஒரு வழியை காட்டும். அனைத்து விதத்துலேயும் இன்றைக்கி வளர்ச்சியை காணப்படும் நாளாக இன்றைக்கி இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கிற நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல வெற்றி பெறதுக்காக நீங்கள் புத்துணர்ச்சியோட இன்றைக்கி நாளை உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி ப பணியாற்றுற மாதிரி இருக்கும். உங்களோட திறமை திறமைகள் மேலதிகாரிகள் மூலமாக நல்ல ஒரு பாராட்டப்படும் நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிறந்த தகவல் பரிமாற்றம் இருக்கிறதுனால நல்ல ஒரு அன்பான உணர்வுகளை உங்கள் துணைக்கிட்ட வெளிப்படுத்தி நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இன்றைக்கி அதிகமான வரவு இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. அதனால் பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சேமிக்கிறதுக்கு முயற்சிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட ஆரோக்கியத்தை நன்காக பராமரிக்க முடியும். மன உறுதியும் உங்ககிட்ட இருக்கும். அதனால் நாளை வந்து ஆரோக்கியமாக கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணப்பழக்கம் சுமாராக தான் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களோட சின்னதாக மனஸ்தாபங்கள் ஏற்படும். எதிர்பார்ப்புகள் நிறைவேற கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா பண பிரச்சனையை சமாளிக்க முடியும். இன்றைக்கி ரொம்ப பாசிட்டிவான நாள் கிடையாது. இருந்தாலும் உங்ககிட்ட நம்பிக்கை எண்ணம் இருந்ததுன்னா நீங்கள் செய்கிற செயல்களில் சிறப்பாக நடக்கும். இன்றைக்கி நம்பிக்கையோட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலையில் தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல இன்றைக்கி வளர்ச்சி குறைவாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட நட்பான அணுகுமுறை கொள்வது அவசியம். தேவையில்லாத விஷயங்களுக்காக உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது மூலிமா உறவில் நல்லிணத்தை நல்லிணக்கத்தை ஏற்படுத்திக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் கிடையாது. கையில் வர்றது போகிறது செலவு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் பணத்தில் பராமரிக்கிறது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. இல்லைன்னா நிறைய விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட பதட்டத்தை குறைச்சிங்கன்னா இன்றைக்கி ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் காலையிலேருந்தே மனக்குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். எந்த விஷயத்திலையும் நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. வெளியிடங்களில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கண்டிப்பாக கவனமாக இருக்கிறது நல்லது. பாட்டு கேட்கறது மூலிமா மனசை அமைதியாக வச்சுக்க முடியும். உங்களோட பிரச்சனைகளை சமாளிக்க விவாதங்களில் ஈடுபட வேண்டிய வேண்டாம். அதே மாதிரி எல்லாருக்கூடயும் நட்பான அணுகுமுறை இன்றைக்கி தேவையாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்னதாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணிகளை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சாரி கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி வந்து உரையாடும் போது நகைச்சுவையாக பேசி இல்லைன்னா கேஷுவலாக நடந்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்கும் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கையில் இருக்கிற பணத்தை கவனமாக கையாள வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் குறைவாக இருக்கிறதுனால கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனையோ இல்லைன்னா தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு இன்றைக்கி நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள் மன மகிழ்ச்சியோட எல்லா காரியத்திலையும் ஈடுபடுவீங்க. வீட்டில் பெற்றோரோட இருந்த மனஸ்தாபங்கள் விலகி அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் பெறுவதற்கு வாய் பெருகுவதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சுப காரியங்கள் இன்றைக்கி கைகூடும் நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு ஒரு சிறப்பான நாள். உங்களோட தொடர் முயற்சி மூலியமாக நல்ல ஒரு வளர்ச்சியை தக்க வச்சுக்க முடியும். இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பக்தி ஸ்லோகங்களை படிப்பது நல்ல ஒரு நன்மையை பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வளர்ச்சி தரும் வகையில் இன்றைக்கி உங்களோட வேலையில் சூழ்நிலைகள் இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி சில காரியங்களை செய்கிறனால திறமையாக செய்கிறனால பாராட்டுகள் கிடைக்கிற நாளாக இருக்குது. உங்களோட கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட கா காதல் வயப்படும் நிலையில் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ள புரிதலும் அந்யோன்யமும் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. போதிய அளவு பணமும் இருக்குது. அதனால் பயனுள்ள வகையில் இன்றைக்கி செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியம் சாதகமாக இருக்குது. உங்கள் கிட்ட இருக்கிற உறுதி மற்றும் தைரியம் மற்றும் நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் இன்னைக்கு நல்லபடியாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் கூட்டாளிகளோட உதவியால் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பசங்க சுறுசுறுப்போடு இன்றைக்கி இருப்பாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல பலனை தரும். உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி நீங்கள் நாள் முழுக்க துடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட உறுதியான அணுகுமுறை நல்ல பல காரியங்களில் தே எடுபடும். எதிர்கால நன்மை கருதி இன்றைக்கி எடுக்கிற முடிவுகள் நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் குறித்த நேரத்தில் உங்களோட வேலையை செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட திறமை உங்களோட மேலதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எதுலேயும் வெற்றி பெறதுக்கு உந்துதல் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கிற ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற பணம் உங்களுக்கு திருப்தியை தரும். உங்களோட சேமிப்பும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிங்க. செலவு பண்ணும்போது கவனமாக செலவு பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் ஆரோக்கியம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா அதை வந்து நல்லாவே ஆரோக்கியத்தை வச்சுக்க முடியும். எந்த ஒரு கவலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா இன்றைக்கி மீன ராசிக்கு பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட மனசாகங்களுக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொறுப்போடு செயல்பட்டிங்கன்னா வியாபாரத்தில் இழப்புகளை தவிர்க்க முடியும். நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் வேலைபளு கொஞ்சம் குறையும். உங்களோட கம்யூனிகேஷனில் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது பேசும்போதை பார்த்து பேசுறது நல்லது. சில பலன்கள் தாமதமாக கிடைச்சாலும் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அவசரப்பட வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கூடுதல் முயற்சி எடுக்கிற மாதிரி இருக்குது. பயணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நாளை பத்திரமா கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்பொழுது கொஞ்சம் கட்டுப்பாடோடு பேசுகிறது நல்லது. ரெண்டு பேருக்குள்ளே உள்ள உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்திக்கிறது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா சம்பாதிக்கிற திறமை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. செலவு பண்ண வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் தியானம் செய்கிறது நல்ல பலனை தரும். இல்லை யோகா செய்யலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து அடுத்து வர குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே எல்லாமே கேட்டு நல்ல பலனடைகிற விதமாக இருக்கணும். நாளைக்கு ஒருவேளை இந்த பதிவு வருமா வரலையான்னு தெரியல, திருப்பதி போகிற காரணத்தினால. ஸோ அதனால் எந்த ஒரு தடையும் இருக்காது. இந்த பதிவை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நைட்டு போட்டால் கூட உங்களுக்கு காலையில் அது தெரிய வரும். நன்றி, வணக்கம்.